மகாபாரதத்தில் வரும் மாவீரர்களுள் aswathaman மிக முக்கியமானவன். குரு துரோணாச்சாரியாரின் மகன், சிவனின் அம்சமாக பிறந்தவன். குருட்சேத்திர போரின் இறுதிக்கட்டம். பீமன் தன் கதையால் துரியோதனனை தொடையில் அடித்து அவனை வீழ்த்தினான். துரியோதனன் குற்றுயிரும் கொலையுயிருமாக ஏரிக்கரையில் வீழ்ந்து கிடக்கிறான். ஒரு அந்திசாயும் மாலை பொழுது aswathaman அங்கே வருகிறான். தன் நண்பனான துரியோதனனின் நிலை கண்டு வருந்துகிறான். துரியோதனனை மடியில் கிடத்தி அழுகிறான். இந்நிலைக்கு காரணமான பாண்டவர்களை அழித்துவிட்டு உன்னிடம் வருகிறேன் என்று வஞ்சினம் கூறிச் செல்கிறான். என்ன செய்வது என்று புரியாமல் ஒரு மரத்தடியில் அமர்கிறான். அந்த இரவு நேரத்தில் கூகை ஒன்று அங்கிருந்த காகங்களை வேட்டையாடிக் கொன்றதை காண்கிறான். அக்கூகையைப் போல் அவனும் அந்த நள்ளிரவில் பாண்டவர்களின் பாசறைக்குள் நுழைகிறான். aswathaman அங்கு வருவான் என்பதை முன்கூட்டியே தன் ஞானத்தால் அறிந்த கிருஷ்ணன் பாண்டவர்களை பாசறையில் இருந்து வேறு இடத்திற்கு அழைத்துச் சென்று விடுகிறான். பாசறையில் புகுந்த aswathaman உறங்கிக் கொண்டிருந்த பாஞ்சாலியின் 5 புதல்வர்களையும் பாண்டவர் என கருதி கொன்றுவிட்டு துரியோதனனிடம் செல்கிறான். பாண்டவர் ஐவரையும் கொன்றுவிட்டதாக கூறுகிறான். இச்செய்தி கேட்டு துரியோதனன் நிம்மதியாக உயிர் விடுகிறான். இது மகாபாரதத்தில் வரும் ஒரு கதை. ஆனால் அந்த அஸ்வத்தாமனைப் போல் பகைவரின் பாசறைக்கே சென்று 6 படைத்தளபதிகளை கொன்ற ஒரு tamil மறவனை பற்றி நாம் அறிந்துள்ளோமா? அவன் பெயர் palayan. வேல் வீசுவதிலும் வில்லாற்றலிலும் வல்லவன். கிமு 2ஆம் நூற்றாண்டில் சோழ நாட்டை பெரும்பூன் சென்னி என்பவன் ஆண்டு வருகிறான். இவன் ஆட்சி காலத்தில் சேர மன்னன் சோழ நாட்டின் மீது படையெடுத்தான். சேரர் படை சோழ நாட்டின் எல்லையில் முகாமிட்டிருந்தது.
அப்போது சோழனின் படைத்தளபதியும் போரூரின் தலைவனுமாகிய palayan சினம் கொண்டு சேரரின் பாசறைக்குள்ளேயே நுழைகிறான். அங்கு சேரனுக்கு துணையாக வந்த நன்னன், எற்றை, அத்தி, கங்கன், கட்டி, புன்றுரை என்ற 6 சிற்றரசர்களையும் போர் செய்து பாசறையிலேயே கொல்கிறான். அங்கேயே தானும் விழுப்புண்பட்டு உயிர் துறக்கிறான். இதனால் சோழன் பெரும்பூண் சென்னி சினம் கொள்கிறான். தன் தளபதி பலயனின் இறப்புக்கு காரணமான கழுமலத்தின் அரசன் கணையனை போரில் வென்று சிறைபிடித்துச் செல்கிறான். இவ்வீர வரலாற்று நிகழ்வை அகநானூற்றின் 44வது பாடலின் வாயிலாக அறிந்து கொள்ளலாம். aswathaman உறங்கிக் கொண்டிருந்த பாண்டவர்களின் புதல்வர்களைத்தான் கொல்கிறான். ஆனால் போரூர் பலயனோ 6 குறுநில மன்னர்களையும் போர் செய்தே கொல்கிறான். aswathaman பற்றிய செய்தி மகாபாரதத்தில் வரும் ஓர் கிளைக்கதையே, அவ்வளவுதான். ஆனால் பலயனின் வீரமோ மெய்சிலிர்க்கச் செய்யும் ஓர் வீர வரலாறு. வாழ்க தமிழரின் வீரம், வெல்க தமிழரின் இனமானம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சேனல் நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள்.